ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் தேதி பின்னிரவு பனிரெண்டு முப்பத்தி ரெண்டுக்கு திருவண்ணாமலையில் அண்ணாமலையான் பேரருளால் அண்ணாமலையானுடைய ஆலயத்திற்குள்ளேயே அவருடைய திருவடியிலேயே பிறந்தேன். நம்ம ஹிந்து கேலண்டர் படி ஜனவரி இரண்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா விடிந்த பிறகுதான் அடுத்த நாளை நாம் கணக்கெடுப்போம். ஆனா ஆங்கில கேலண்டர்ல நைட்டு பன்னெண்டு மணி தாண்டி விட்டாலே அடுத்த நாள்னு கணக்கெடுப்பாங்க. அதனால ஆங்கில கேலண்டர் படி ஜனவரி மூணுன்னு சொல்லலாம். எந்த பர்த் சர்டிபிகேட்டும் எதுவுமே இல்லை. என்னுடைய பிறப்பு நேரம் குறித்த எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரே ஆதாரம் பரம்பரை குடும்ப ஜோதிடர் வைத்திருந்த ஜோதிட குறிப்பு தான்.